வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் கடந்த வருடம் இதே நவம்பர் பதினான்காம் தேதியன்றுதான் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அந்த தேர்தல் பதிவின் முதலாவது ஆண்டு கடக்கும் பின்னணியில் இன்று அனுரகுமார திசாநாயக்காவின் வரவு செலவு திட்டம் தனது முதலாவது வாக்கெடுப்பை நாடாளுமன்றத்தில் எதிர்கொள்கிறது. ஆனால் இந்த வாக்கெடுப்பு இடம்பெற முன்னரே அது வெற்றியடையும் என்பதை சுலபமாகவே சொல்லிவிடலாம். ஏனென்றால் அனுரவின் பாதுகிட்டுக்கு இந்த வாக்கெடுப்பில் எந்தவித சவால்களும் எழுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அனுரவின் திசைகாட்டி ஆகிய மாலிமாவ அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்தில் மூன்றுக்கு இரண்டு பெரும்பான்மைக்கும் அதிகமான பலம் உள்ளதால் அதற்கு கவலைகள் ஏதும் இல்லை என்பது யதார்த்தமாகவே உணரக்கூடிய ஒரு விடயம். புதிய அரசாங்கத்தின் ஆட்சி ஒரு வருடத்தை கடக்கும் பின்னணியில் இந்த ஒரு வருட ஆட்சியில் இலங்கை மக்களை பொறுத்தவரை அவர்களை அழுத்தும் பொருளாதார நிலைமைகளுக்கும் அழுத்திக் கொள்ளும் உயர்ந்த விலைவாசி ஏற்றத்திற்கும் முறையான தீர்வுகள் எதுவுமே வரவில்லை. இலங்கை தீவின் பொருளாதாரத்தை பொறுத்தவரை அது இன்னமும் கடன் நெருக்கடியில் தான் உள்ளது. இது கசப்பான ஒரு யதார்த்தம். அனைத்துலக நாணய நிதியமான ஐஎம்எஃப் உடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் அதன் பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும் தாக்கங்கள் எவ்வாறாக இருக்கும் என்பதை அனுரவின் அண்மைய வரவு செலவு திட்டம் பளிச்சிட வைத்தது. இதே நாளில் தேர்தல் இடம்பெற்று மறுநாள் தேர்தல் முடிவுகள் வெளிப்பட்ட போது ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் தளத்தை முறையாக அரசியல் மயப்படுத்துவதில் அரசியல்வாதிகள் விட்ட தவறுகளின் பெறுபேறுகள் கண்ணார கண்டுகொள்ளப்பட்டிருந்தன. ஒரு வருடம் கடந்த இன்றைய சமகாலத்தில் தலைவலி போய் திருகுவலி வந்த கதையாக நாடாளுமன்றத்தின் கூத்துக்களை தமிழ் மக்கள் கண்ணார காண வேண்டி வருகிறது. கடந்த வருட தேர் தேர்தலில் தோல்வியடைந்த தமிழரசன் சுமந்திரனும் கடந்த வருட தேர்தலில் சடுதியாக வெற்றியடைந்த சுயேட்சை அர்ஜுனாவும் வடமாகாண சபையின் முதலமைச்சர் ஆசனத்துக்கு குறிவைத்தாலும் இந்த குறிவைப்புக்கு இடையூறாக வரக்கூடிய வகையில் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனின் அண்மைக்கால அதிர்வுகளும் வருகின்றன. ஆனால் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை வாக்காளர்களிடம் முகச்சுளிப்பு இருப்பதை யதார்த்தமாக காண முடிகிறது.
ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்களின் நவம்பர் இருபத்தி ஏழு தேசிய நினைவேந்தல் நாள் நெருங்கும் நிலையில் அதற்கு முன்னூட்டமாக தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தி கொள்ளும் கார்த்திகை மாசம் மலர் கண்காட்சி இன்று யாழில் உள்ள கிட்டு பூங்காவில் மாலையில் ஆரம்பித்தது. இந்த நிகழ்வில் அக்கறையிலிருந்து விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இக்கரைக்கு வந்திருந்தார். அவரது பிரசன்னத்துடன் தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்வுக்காக யாழ்ப்பாணத்துக்கு சென்ற திருமாவளவன் நேற்று முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கு சென்று அங்கு அஞ்சலி செலுத்தியதையும் காணக்கூடியதாக இருந்தது. இதேபோல தெற்கிலும் ஒரு அஞ்சலி நிகழ்வு நேற்று தென்பட்டது. தமது ஜேவிபி அமைப்பில் பலியானவர்களை நினைவு கூறும் மகாவீரு சமரு இல்லையென்றால் கார்த்திகை வீரர்கள் நாள் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக நேற்று நினைவு கூறப்பட்டது. அனுர அணியும் அந்த அணியுடன் ஒவ்வாமை கொண்டு பிரிந்து இயங்கும் முன்னணி சோசலிச கட்சி தரப்பும் நேற்று தனித்தனியாக இந்த நிகழ்வுகளை நடத்தியிருந்தன. ஜேவிபி அணியை பொறுத்தவரை அரசு தலைவரும் அந்த கட்சியின் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்கா, ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோர் தலைமையேற்று கொழும்பு விகாரமதேவி திறந்தவெளி அரங்கில் இந்த நிகழ்வை நடத்த, முன்னணி சோசலிச கட்சியோ தமது தரப்பு நினைவேந்தலை நுகேகொட பகுதியில் நடத்தியிருந்தது. இதற்கிடையே தமிழர்களின் அரசியல் பரப்பில் நுணலும் தன் வாயால் கெடும் என்ற பழமொழியை நினைவூட்டும் வகையில் சில அரசியல் நுழல்கள் தம்மை குறித்த சர்ச்சையில் தங்களின் வாய்களை பகிரங்கமாக ஊடக பரப்புக்கு திறக்காமல் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உள்ள சிறப்புரிமை என்ற கவசத்துக்குள் நின்றபடி தங்கள் வாய்களை திறந்ததை நேற்று அவதானிக்க முடிந்தது. நேற்று இந்த பதிவு இது குறித்து குறிப்பிட்டிருந்தது. ஐபிசி ஊடகம் தன்னை அவதூறு செய்தது என கூறும் selvamadaikkalanathan எம்பி தன்னை குறித்து வெளிவந்த சர்ச்சை செய்திகள் தொடர்பாக இதுவரை ஊடக அமையங்களில் தோன்றி விளக்கங்களை வழங்கவில்லை. ஊடகர்கள் செவிகளுக்கு அழைத்தபோது அவர்களின் அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை. எனினும் கருடா சவிக்கமா என்ற பாணியில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற அரங்கில் வைத்து ஐபிசி தமிழ் மீது ஒரு அவதூறு தாக்குதலை தொடுத்து வலிந்த குற்றச்சாட்டை தொடுத்து அதன் ஊடகப் பணி பதிவு செய்யப்படாத ஒரு சட்டவிரோத பணி என்ற ஒரு கோள்மூட்டல் பாணியிலான குற்றச்சாட்டை தொடுப்பது என்ன மாதிரியான மனோநிலை என்பதுதான் இங்கு ஒரு வினாவாக உள்ளது. இதே நாடாளுமன்ற உறுப்பினர் இதற்கு முன்னர் ஐபிசி தமிழின் கலையகத்துக்கும் சென்றிருக்கின்றார். அதன் ஒலிவாங்கிகளுக்கு முன்னால் பல முறை கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஏன் அவரே இந்த வாரம் ஐபிசி தமிழ் தான் விரும்பும் ஊடகம் என கூட தனது தன்னிலை விளக்க அறிக்கையிடலில் விழித்திருக்கிறார். அப்படியானால் அப்போதெல்லாம் நாடாளுமன்ற சிறப்புரிமையை கொண்ட அதே உறுப்பினருக்கு அவரே குறிப்பிட்டது போல இந்த ஊடகம் ஒருவேளை சட்டவிரோதமாக இயங்குவதாக அவர் கூறியிருந்தால் அது குறித்து அவருக்கு தெரியாதா? அப்போது அவர்கள் குறித்த ஊடகங்கள் அவர்கள் குறித்து ஊடகங்கள் சாதகமாக செய்திகளை வெளியிட வேண்டும் என்பதற்காக ஊடகங்கள் நல்லவையாக இருந்தன. ஆனால் அதே ஊடகங்கள் தம்மை குறித்து சில செய்திகளில் விளக்கங்களை கோரும் போது மட்டும் அந்த ஊடகங்கள் சட்டவிரோத ஊடகங்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. செல்வம் அடைக்கலநாதனை பொறுத்தவரை அவருக்கு விவிலிய வாசகங்கள் நன்றாகவே தெரியும் என்பதால் அதில் வெறும் மருத்துவனே முதலில் உன்னை குணமாக்கிக் கொள் என்ற வாக்கியங்களை அவர் நிச்சயமாகவே படித்திருப்பார் என்பதும் நிச்சயமானது.
அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தமது சொந்த விருப்பு வெறுப்புகள் மற்றும் பலவீனங்களுக்காக ஊடக பணிகளை வசைபாடுவது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விடயமல்ல என்பதை உலகின் சமகால செய்திகள் ஊடாகவும் அவர்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்களின் வெளிப்படுத்தல்கள் காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிரான்சின் முன்னாள் அரசு தலைவர் நிக்கோலா சார்கோசி சிறைக்கு சென்ற சம்பவம் முதல் பிரித்தானிய அரண்மனையில் இளவரசர் அன்ட்ரூவிடம் இருந்த இளவரசர் பொறுப்பு உட்பட்ட கவச குண்டலங்கள் மன்னர் சார்ல்ஸால் பறிக்கப்பட்ட நகர்வு வரை ஊடகங்கள் அம்பலப்படுத்திய விடயங்கள் சார்ந்த எதிர்வினைகளாகத்தான் பதிவாகின்றன. இதற்கு அப்பால் இந்த விடயத்தில் ஒரு பழைய வரலாறு தேவையானால் அமெரிக்காவில் அரசு தலைவராக இருந்த நிக்சனை வீட்டுக்கு அனுப்பிய வாட்டர்கேட் ஊழல் மற்றும் அந்த ஊழலை அம்பலப்படுத்திய இரண்டு ஊடகர்களின் கதையை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அறிந்து கொள்வது உசிதமானது. எதிரணி அரசியல்வாதிகளின் தொலைபேசிகளை வெள்ளை மாளிகையிலிருந்து ஒட்டு கேட்டு அந்த எதிரணி அரசியல்வாதிகளுக்கு நாசவேலை செய்து மீண்டும் அதிகாரத்துக்கு வர முனைந்த நிக்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இரண்டு ஊடகர்கள் அம்பலப்படுத்தியிருந்தனர். ஆனால் அன்றும் நிக்சன் இவ்வாறுதான் நேற்று selvamadaikkalanathan நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டது போல வெள்ளை மாளிகை சிறப்புரிமை குறித்து பேசிக்கொண்டார். தான் எந்த விதத்திலும் இந்த ஊழலில் சம்பந்தப்படவில்லை என அடம் பிடித்துக் கொண்டார். ஆனால் அதன் பின்னர் நடந்ததோ வேறு விடயம். ஒரு கட்டத்தில் நிக்சன் குறித்து அமெரிக்க இராணுவ தலைமை அகமான பென்டகனின் ஆவணங்கள் வெளிப்பட்டதும் நிக்சன் தனது முகத்தில் தானே கரியை பூச தலைப்பட்டார். குற்றம் செய்தேன் என ஒப்புக்கொண்டு அவப்பேருடன் தனது பதவியிலிருந்தும் வெள்ளை மாளிகையிலிருந்தும் விலகிக் கொண்டார். பிரான்சில் நிக்கோலா சார்க்கோசியை உள்ளே போட வைத்தது கூட மியாபாட் என்ற சிறிய இணைய புலனாய்வு ஊடகம்தான். இப்போது இது பிரான்சின் முன்னணி புலனாய்வு செய்தி தளமாகிவிட்டது. அது வேறு விடயம். ஊடக சுதந்திரத்தை ஆதரித்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு லாப நோக்கற்ற அறக்கட்டளைக்கு சொந்தமான இந்த மியாபாட் நிக்கோலா சார்க்கோசியின் ஊழல்களை கண்டுபிடித்தது.
சார்கோசி தனது தேர்தல் பரப்புரைக்கு அப்போது லிபியாவின் அரசு தலைவராக இருந்த மோமர் கடாபியிடம் இருந்து முறைகேடாக நிதியை பெற்றமை குறித்த ஆவணங்களையும் ஒலிப்பதிவையும் இந்த மியாப்பாட் ஊடகம் பகிரங்கப்படுத்திக் கொண்டது. இதேபோலவே அமெரிக்காவில் பிரபல பாலியல் குற்றவாளியாகவும் சிறையில் பின்னர் தற்கொலை செய்து கொண்டவராகவும் இருந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூவின் தொடர்புகள், அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் தொடர்புகள் ஊடகங்களில் வெளியானதும் அதற்குரிய எதிர்வினைகளும் கிளம்பிக் கொண்டன. இதன் ஒரு கட்டமாகத்தான் கடந்த வாரம் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் தனது சகோதரனாக இருந்தாலும் ஆண்ட்ரூவின் இளவரசர் தகுதியை பறித்தார். ஏன் இப்போது கூட டொனால்ட் ட்ரம்புக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் இடையிலான உறவு குறித்த புதிய மின்னஞ்சல் ஆதாரங்கள் நேற்று முன்தினமும் வெளிப்பட்டன. அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்கத்தை டொனால்ட் ட்ரம்ப் தனது ஒப்பத்தின் மூலம் நேற்று முடிவுக்கு கொண்டு வந்தாலும் அவரை மையப்படுத்திய எப்ஸ்டீன் பிரச்சனை மட்டும் நீங்கிக் கொள்ளாமல் அவரை துரத்துகின்றது. நேற்று முன்தினம் அமெரிக்க காங்கிரசின் மேற்பார்வை குழுவில் உள்ள ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் எப்ஸ்டீனின் வதிவிடத்திலிருந்து பெறப்பட்ட மூன்று மின்னஞ்சல்களை பகிரங்கப்படுத்தினர். இந்த மின்னஞ்சல்களில் டொனால்ட் ட்ரம்பின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதற்கும் அப்பால் ஊடகங்களின் பணியால் எழக்கூடிய எதிர்வினைகளுக்குரிய புதிய சுடச்சுட ஆதாரங்கள் வேண்டுமானால் உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் நண்பரான திமூர் மெண்டுசும் இரண்டு உக்ரேனிய அமைச்சர்களும் அரசுக்கு சொந்தமான எர்கோடம் நிறுவனத்தை மையப்படுத்திய இமாலய நூறு மில்லியன் டாலர் மோசடி விடயத்தை selvamadaikkalanathan போன்றவர்கள் திருப்பி பார்ப்பது நல்லது. உக்ரேனிய ஊடகங்களில் கசிந்த இந்த செய்திகளை அடுத்துதான் கடந்த பதினோராம் தேதி இந்த மோசடி குறித்து உக்ரேனின் தேசிய ஊழல் தடுப்பு பணியகம் ஒரு செய்தியை வெளியிட்டது. இந்த செய்தி உக்ரேனுக்கு போர் நிதியை அள்ளி அள்ளி வழங்கிய மேற்குலக நாடுகளிலும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்திக் கொண்டன. ஏனென்றால் முறைகேடு செய்யப்பட்டது பத்து இருபது டாலர்கள் அல்ல, நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்த அதிர்ச்சி அலை பரவியதும் நேற்று முன்தினம் உக்ரைனின் நீதி அமைச்சரும் எரிசக்தி அமைச்சரும் தத்தமது பதவிகளை துறந்தனர். இப்போது ஜெலன்ஸ்கி திருதிருவென விழிக்கிறார். ஊழலை ஒருபோதும் அனுமதியேன் என மேற்குலக நாடுகளுக்காக சூளுரை விடுக்கின்றார். ஏனென்றால் மேற்குலக நாடுகள் ஜெலன்ஸ்கி மீது இந்த ஊழலை மையப்படுத்திய கடுகடு பார்வையை திருப்பியுள்ளன. இவ்வாறு ஊடகங்கள் அம்பலப்படுத்தல்களை செய்து அவ்வாறான அம்பலப்படுத்தல்கள் வந்ததும் அவற்றின் மீது பழியை போட்டு தப்பிக்க நினைக்கும் அரசியல்வாதிகளுக்கு பல உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஊடகங்களை வசைபாடிக் கொள்வது கலங்கரை விளக்க வெளிச்சத்தில் நின்று அதனையே வசைபாடுவதற்கொப்பானது. ஏனென்றால் கலங்கரை விளக்கத்தின் ஒளிப்பகுதி மறைக்கப்படாமல் இருந்தால்தான், அதாவது கலங்கரை விளக்கம் அம்மணமாக நின்றால்தான் சமூகத்துக்கு நிலவரங்களின் ஒளி பாயக்கூடும். அதனை விடுத்து ஊடகங்களையும் ஊடகர்களையும் வசைவாடி கோல் சொல்லி மக்களுக்கான அரசியல் என்ற போலி விசுவாசத்தை காட்டுவது பிரகிருதித்தனமானது.
தமிழர்களின் பரப்பிலும் ஊடக சுதந்திரம் என்பது ஜனநாயகத்துக்கு இன்றியமையாத ஒரு தளமாகவே உள்ளது. இந்த ஊடக சுதந்திரத்துக்காக எத்தனையோ தமிழ் ஊடக போராளிகள் தமது உயிர்களை துப்பாக்கி ரவைகளுக்கு இரையாக கொடுத்தார்கள். தமிழர் தாயகத்தின் ஊடக நிறுவனங்கள் குண்டுகள் வைத்து தகர்க்கப்பட்டன. இவ்வாறான தகர்ப்புகள் இந்திய இராணுவ காலத்திலும் இடம்பெற்றது, ஸ்ரீலங்கா தொடுத்த போர்க்காலத்திலும் இடம்பெற்றது. தமிழர் தாயகத்தின் ஊடகர்கள் எத்தனையோ பேர் அச்சுறுத்தலுடன் நாட்டை விட்டு துரத்தப்பட்டு இன்று புலம்பெயர் ஊடக சேவைகளில் பணிகளில் உள்ளார்கள். தமிழ் ஊடகப் பரப்பு இவ்வாறான இன்னல்களையும் சவால்களையும் கடந்த காலம் முதல் சமகாலம் வரை எதிர்கொண்டு வரும் நிலையில் தன்னை குறித்த ஒரு சர்ச்சை விடயத்தை ஊடகங்கள் தொடுவதால் அதன் பின்னால் வெளிப்படக்கூடிய சாத்தியப்பாட்டு உண்மைகள் குறித்த படபடப்பில் எதனையும் சொல்லக்கூடாது, எதனையும் கோல் மூட்டக்கூடாது. ஊடகங்களின் பணி தமது சமூகத்தில் என்ன நடக்கின்றது என்பதை கண்காணித்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய பணி. இதனை விடுத்து தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கேள்விகளை கேட்கும் நிலைக்கு அப்பாற்பட்ட புனித நிலையை கொண்டவர்கள் என்ற கருத்துருவாக்கமும் ஊடகங்கள் தமக்கு லாவணி பாட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளும் உண்மையான ஊடக பணிக்கோ அல்லது உண்மையான ஊடகர்களுக்கு உள்ள பணியோ அல்ல என்பதுதான் இங்கு அழுத்தமாக சொல்லப்பட வேண்டிய விடயமாகிறது.